உன்னை வெறுக்க ஆயிரம் காரணம் கண்டுபிடித்து சண்டை போட்டாலும் மனம் என்னவோ விரும்பத்தான் செய்கிறது. யாருக்கும் அடங்காது என்னை உன் அன்பால் அடக்கிவிட்டாய். இருந்தும் காரணம் தேடுகிறேன். என்னை வெறுக்கும் அளவுக்கு அதிகமான அன்பினை வெளிப்படுத்தியதே என் வெறுப்பின் ரகசியமே. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சாகும் என்பது இதுதானே. மேகங்களை விட்டு செல்லும் வெண்ணிலவு ஒருபோதும் விண்ணை விட்டு செல்வதில்லை. இதயத்தின் உள்ளே இருக்கும் நினைவுகள் என்றும் என்னை விட்டு நீங்குவதில்லை. காற்று வீசும் திசை பார்த்து அலைகள் அசைந்தாடும் கடலை விட்டு அலை பிரிவதில்லை. உயிராக நேசித்த அன்பு மட்டும் பிரியும் என்பது சாத்தியமா? நீ தந்த வலிகளை தாங்கும் சக்தி எனக்கில்லை. நீ தந்த வலிகள் என்னவென்று என் கவிதைகள் சொல்லும்.